எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு இங்க வர அதுவும் பெரிய பெரிய ஸ்டார்ஸோட இருந்து இங்க நிற்கிறது வந்து ஒரு பெருமையான விஷயம் எஸ் ஃபர்ஸ்டே நான் மாட்டி விட்டாங்க ஏன் தெரில எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒர்க் பண்ண ஒரு ப்ராஜெக்ட் இது ஏன்னா என்டையர் டீம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது விவேக் ஆத்ரியா இஸ் அ ஃபினாமினல் டிரெக்டர் ஐ திங்க் ஹி இஸ் சோ கிளியர் வாட் எவர் இன்ஸ்ட்ரக்சர்ஸ் எப்படி பர்பாமென்ஸ் வேணுமோ அப்படி கேட்டு வாங்கிப்பாரு இது வேணா என்ன வேணும் என்னோட அம்மா அம்மா மாதிரியே வந்து எனக்கு ஐ கே நாட் பிகின் டு எக்ஸ்பிளைன் ஹவு மச் ஐ ஹேட் ஒர்க்கிங் வித் ஹிம் அண்ட் ஆஃப் கான்வெர்சேஷன் ரொம்ப ஜெனுவின் ஆன ஒரு தெரியாது அவர் வந்து டிரெக்ஷன் தான் வந்தாரு பண்றதுக்கு தான் வந்தாருன்னு எனக்கு தெரியல So, so many inputs or small, small things that we had conversations about, I will really cherish it for the rest of my life. Um, Priyanka, is this is the second time I'm uh, acting with you, even though it's a small portion. Adilium small portion, small portion, but I hope we have a bigger uh, portion in future. Surya sir, ஏன்னா ஹி ஹிஸ் ஹிஸ் பர்ஃபாமென்ஸ் இஸ் ஸோ இன்டென்ஸ் இன் எவ்ரி திங் தேட் ஹவ் சீன் ஸோ ஐ அன்ஃபார்ச்சுனேட்லி டென் ஹேவ் எனி சீன் வித் யூ திஸ் டைம் எக்ஸப்ட் ஃபார் யோர் பிளஸ்ஸிங் லைக் ஐ மென்ஷன் அவரோட பிளெஸ்ஸிங் மட்டும்தான் எனக்கு கிடச்சிது பட் ஐ ஹோப் திஸ் மூவி ரீச்சஸ் டு எவ்ரிபடி அண்ட் ஹைதராபாத் மட்டும் இல்லை தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலேயும் அது வந்து மக்களை ரீச் ஆகணும்னு நான் ப்ரே பண்ணிக்கிறேன் ஸோ தேங்க் யூ வெரி மச் That's all I have to say.